வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. குருபிரானுடைய தத்துவங்களை புரிந்து கொண்ட அன்பர்கள் அந்த தத்துவங்களை ஆழமாக தங்களுக்குள்ளே சிந்திக்கும் போது ஏற்பட்ட கே சந்தேகங்கள் அவற்றை மகரிஷி கிட்ட கேள்விகளாக கேட்டு அவரிடம் பெற்ற பதில்கள் இவற்றை நம்ம ஒவ்வொன்றாக ஆராய்ச்சி செய்து மேலும் விளங்கி கொண்டு அந்த தத்துவங்களை நமதாக்கி கொண்டிருக்கோம். அந்த தொடரில் இன்றைய கேள்வியும் பதிலும். ஒரு வயிற்றில் பிறக்கக்கூடிய இரட்டை குழந்தைகள் ஏன் வித்தியாசமாக உள்ளன என்ற ஒரு கேள்வி. இதற்கு மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய பதிலோட மேலும் ஆழமாக நாம கேட்ட விஷயங்களோட அந்த தத்துவத்தை முழுமையாக உணர்ந்து கொள்ள போறோம். இரட்டை குழந்தைகள் அவைகள் உருவாகும் போது குழந்தைகள் இரண்டுக்கும் ஒரே மாதிரியான இரத்த ஓட்டங்கள் இருப்பதில்லை. அந்த இரண்டு கருக்களுக்கு இடையே ஒவ்வொன்றுக்குமே இரத்த ஓட்டத்துல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அதே போல இரண்டு குழந்தைகளும் ஒரே கணத்தில் உருவாவதும் இல்லை, ஒரே அதே கணத்துல பிறப்பதும் இல்லை, இல்லையா? நமக்கு தெரியும், சந்தர்ப்ப வசத்தினால அடுத்தடுத்து இணையக்கூடிய அந்த கரு முட்டையும் விந்தும் இரண்டு குழந்தைகளாக இரண்டு கருக்களாக உருவாகிறது. அப்போ இரண்டுக்கும் இடையே ஒரு நொடியோ பத்து நொடியோ இல்லை ஒரு நிமிடமோ இல்லை இருக்கலாம், கால வித்தியாசம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த குழந்தைகள் பிறக்கக்கூடிய அந்த தருணம், அந்த தருணத்துல கோள்கள் நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய தன்மையை வச்சுதான் அந்த குழந்தைகளுக்கும் அந்த கோள்கள்ல வரக்கூடிய ஆற்றல் எப்படி அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. இப்போ இரட்டை குழந்தைகளாக இருந்தாலும் ஒரே ஊம்புல இருந்தாலும் பிறக்கக்கூடிய நேரத்துல கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கு. அதனால் ஓரளவு கண்டிப்பாக பேதம் ஏற்படும்.
ஆனா ஜோதிடத்துல பார்க்கும்போது பஞ்சாங்க ரீதியாக இரண்டு குழந்தைகளும் ஒரே நட்சத்திரத்துல இருக்கிறதாக கூட இருக்கலாம், ஒரே லக்னமா இருக்கலாம். ஆனால் அந்த பாகை, அந்த டிகிரி இல்லையா, அந்த கோணம் கண்டிப்பாக கொஞ்சம் மாறி இருக்கும். அதற்கு தக்கவாறு குழந்தைகள் ஒன்றுக்கொன்று வித்தியாசம் ஏற்படும். இப்போ நாம மகரிஷியுடைய பஞ்சபூத நவக்கிரக தவத்துல விளக்கக்கூடிய விஷயங்களை யோசிச்சாலே புரியும். ஒவ்வொரு கோள்களும் எவ்வளவு கால வித்தியாசத்துல சுத்தி கொண்டிருக்கு சூரியனை. ஒவ்வொரு வட்டப்பாதையில் இருக்கக்கூடிய கோள்களும் அதனுடைய வெயிட்டுக்கேற்ப, தன்மைக்கேற்ப, அது இருக்கக்கூடிய இடத்துக்கேற்ப, தொலைவுக்கு ஏற்ப சூரியனை சுற்றி வரக்கூடிய நாட்கள்ல வித்தியாசம் இருக்குது. அப்போ ஒரு கணத்துல கூட அவைகளினுடைய அந்த டிகிரி, அந்த கோணம் மாறிடும். இப்ப சனி கோள் எடுத்துக்கிட்டோம்னா முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு சுற்று வரும். அது அந்த பூமியினுடைய சுற்றுப்பாதையில சுற்றி வரும்போது முப்பது வருடம் எடுத்துக்கொள்கிறது. அப்போ எவ்வளவு வேகமா சு சுத்தும், அதனுடைய கோணம் எவ்வளவு அகன்று இருக்கு. ஏன்னா இங்கிருந்து எண்பத்தி எட்டு கோடி மைல்களுக்கு அப்பால சுத்தி கொண்டிருக்கிறது. அப்போ அவைகள் சுழலும் போது ஒரு கணம், ஒரு நொடி, பத்து நொடி, இருபது நொடிக்குள்ள அவை ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அந்த கோணம், அதற்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய கோணம். அப்ப அதனால அவைகளுக்கு இடையே மாற்றம் ஏற்படுகிறது. அதனால இரண்டு கருக்கள் வயிற்றுல ஒரே இடத்துல இருந்தா கூட அவை ரிசீவ் பண்ணக்கூடிய கோள்களினுடைய தன்மையில மாற்றம், அதனால் அந்த இரண்டு குழந்தைங்களுக்கு இடையே மாற்றம் ஏற்படுகிறது. அதே போல சொல்லுவாங்க இல்லையா, அதாவது விஞ்ஞான ரீதியாக நம்முடைய டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தன்மையை பற்றி ஆராய்ச்சி செய்த ஒரு அறிஞரோட புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த புத்தகம் the river from Eden, ஏடனிலிருந்து பிறந்த நதி. அதுல என்ன சொல்றாங்க, அந்த ஏழு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நபருடைய குணம் கூட அந்த செல்கள் பிரிந்து இருபத்தி மூணு குரோமோசோம்களாக பிரிந்து ஜோடி சேரும் போது மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு குழந்தை அதனுடைய தன்மைகள் அந்த ஆணானாலும் பெண்ணானாலும் அந்த கடைசி ஜோடி தான் நிர்ணயிக்குது எந்த குழந்தை எந்த, அதாவது ஆணா பெண்ணாக நிர்ணயம் செய்யக்கூடியது. அது வரைக்கும் அந்த செல்கள் உடைந்து பிரிந்து சேர்ந்து இருபத்தி மூணு குரோமோசோம்கள் அந்த இணையும் போது அந்த குழந்தையினுடைய தன்மைகள்ல எந்த தலைமுறையிலிருந்து யாருடைய செல்களினுடைய சேர்க்கை இருக்கும்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறார் அவர்.
அப்போ அது ஒரு நதி போல, செய்திகளின் நதி போல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனா எந்த தன்மைகளை எந்த கரு ஏற்றுக்கொள்ளும் என்பது நாமால சொல்ல முடியாது. அப்போ அந்த தாயும் தந்தையும் இணைந்து ஒரு கரு உருவாகும் போது அவர்களுடைய மனநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றமும் அங்கே குழந்தைகளுக்கு இடையே வித்தியாசம் இருக்கு இல்லையா? நம்ம பார்க்கிறோம், ஒரு ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு குழந்தைகள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பிறந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவைகளுக்கு இடையே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது. ஆனா இங்க ஒரே கருவிலிருந்து உருவாகி அதுல ஏற்படக்கூடிய மாற்றத்தினால இரண்டு குழந்தைகளாக, அதுல நிறைய மருத்துவ ரீதியான உண்மைகள் சொல்றாங்க இல்லைங்களா? நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே மாதிரி இருக்கக்கூடிய இரட்டை குழந்தைகள், வேற வேற மாதிரி இருக்கக்கூடிய இரட்டை குழந்தைகள் இருக்கு. ஆனால் அந்த ஒரே மாதிரி இருக்கக்கூடிய இரட்டை குழந்தைகள்ல கூட உருவத்துல ஒற்றுமை இருக்கலாம், ஆனால் குணாதிசயங்கள்ல மாறுபாடு வருவதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. இப்போ அதற்கு ஒரு உதாரணத்தை கூட அழகா சொல்றாங்க, நாம எளிமையா புரிந்து கொள்ளத்தக்க வகையில். மகரிஷியுடைய சிறப்பு அதுதான் இல்லையா, எளிமை. அவரவர்களுடைய அறிவு நிலைக்கு ஏற்ப அந்த தன்மையை இறங்கி வந்து மகரிஷி விளக்கியிருப்பாங்க. அப்போ இதை ரொம்ப சாதாரணமான ஒரு உதாரணத்துல சொல்றாங்க. இப்போ ஒரு மரத்துல காய்ச்சி பழுத்த ஒரு பழம், அந்த பழங்களை உரிச்சு சாப்பிடும்போது பார்த்தோம்னா ஒரு பக்கம் சுவையா இருக்கும், இன்னொரு பக்கம் புளிப்பா இருக்கும். அது நிறைய நம்ம அனுபவிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனா அதற்கான காரணம் என்ன அப்படின்னா அதை தான் இங்க மகரிஷி சொல்றாங்க. அந்த பழங்கள் பழுக்கும் போது அவைகளுக்குள்ள அந்த தண்ணீர் வேர்ல இருந்து வருது, அது ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அப்போ அந்த பழம் எந்த பகுதி சூரியனை சூரியனுடைய பார்வை படுற மாதிரி இருக்கு, இன்னொரு பகுதியில வெளிச்சம் படாத இடமாக இருக்கிறது. அதற்கு ஏற்ப அந்த பழுக்கக்கூடிய தன்மையில வித்தியாசம் ஏற்படுகிறது. அப்போ அந்த வெளிச்சமும் காற்றும் படாமல் இருட்டாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பழம் பழுக்கக்கூடிய வேகம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதே விஷயம்தான் மகரிஷி இந்த கேள்வியிலையும் அப்ளை பண்ணி சொல்றாங்க. ஒரு தாயினுடைய வயிற்றில உருவாகக்கூடிய இரண்டு பிண்டங்களுக்கும் கரு அமையும் போதும் வளரும் போதும் தாயினுடைய ரத்தம் ஓடுவதில் பேதம் உண்டாகும். அதே போல கோள்களினுடைய கோணங்கள் மாறுபடுவதனால வளர்ச்சியிலும் பல மாற்றங்கள் தோன்றும். இருவருக்கும் பல குணங்கள் ஒன்றாக இருக்கும், ஆனா ஒரு சில குணங்கள் வேறுபட்டு இருப்பதற்கு இந்த சிறிய வித்தியாசங்கள் தான் காரணம். அதனால்தான் இரட்டை குழந்தைகள் உருவத்துல ஒன்று போல இருந்தாலும் ஒரு சிலவர்களுக்கு குணத்துல மாறுபாடு, ஆனா நிறைய மாறுபாடு இருக்காது. இப்போ இரண்டு மூன்று வருடங்களுக்கு பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைகள்ல இரு எவ்வளவு பெரிய மாறுபாட்டை பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்னன்னா அந்த கால வித்தியாசத்துக்குள்ள அந்த தாய் தந்தையினுடைய மனநிலையில மாற்றம், அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தன்மைகள்ல மாற்றம், அவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியினால அவர்களுடைய கருமையம் எந்த அளவுக்கு தூய்மை பெற்றிருக்கிறதோ அதற்கு ஏற்ப முதல் குழந்தைக்கோ இரண்டாவது குழந்தைக்கோ இடையில மிகப்பெரிய மாற்றத்தை நாம பார்க்கிறோம். ஆனா இங்க இரண்டு குழந்தைகளும் ஒரே கரணம், ஆனால் ஒரு தருணம், ஆனால் ஒரே நேரம் அல்ல. அதே போல பிறப்பதும் அப்படித்தான். அதனால் அவைகளுக்கு ஏற்ப இரத்த ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய, தாயின் இரத்த ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்ப கோள்களினுடைய தன்மையில் வரக்கூடிய அந்த ஆற்றலினுடைய கோணங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றத்தினால ஒரு சில வித்தியாசங்கள் இருக்கும். அதற்கு ஏற்ப அந்த இரட்டை குழந்தைகளினுடைய தன்மைகள்ல குணங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் இருப்பது இயல்பு என்று மகரிஷி மிகவும் அழகாக இந்த கேள்விக்கு விளக்குறாங்க. ஒரு அதாவது மருத்துவ ரீதியாக ஒரு உடற்கூறு ரீதியாக உள்ள விஷயத்தை கூட நாம புரிந்து கொள்ளத்தக்க வகையில் எளிமைப்படுத்தி கொடுத்த பெருமை மகரிஷியை சாரும். மீண்டும் ஒரு கேள்வியோடு சந்திப்போம். நன்றி. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.